அன்பார்ந்தவர்களே, நாம் இன்றைய நாளிலே ஆயருடைய ஆசீர்வாதத்தால் 3 முக்கிய திட்டங்களை நம்முடைய பங்கில் ஆரம்பிக்கின்றோம். 3 நலத்திட்டங்கள். முதலாவதாக மொபைல் லைப்ரரி, அதாவது மக்கள் வழக்கமாக கூடுகின்ற இடங்களில் ஆங்காங்கே 30-40 புத்தகங்கள் கொண்ட போர்ட்டபிள் புக் ஷெல்ஃப் வைக்கப்படும். எடுத்துக்காட்டாக நம்முடைய பேருந்து நிறுத்தங்களில் இருக்கின்ற அந்த நிழற்கூடைகள் மற்றும் ரேஷன் கடை, பஞ்சாயத்து அலுவலகம், இதுபோன்ற மக்கள் கூடுகின்ற 6 பகுதிகளில் இந்த சிறிய நூலகமானது அமைக்கப்படும். நீங்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது 2 பக்கங்களோ 3 பக்கங்களோ படித்தாலே போதும். படிக்கின்ற சமூகம் வளர்ச்சியை நோக்கி செல்லுகின்ற சமூகமாக மாறும். படிக்கின்ற சமூகம் சமத்துவத்தை இந்த சமுதாயத்திற்கு எடுத்து வருகின்ற சமூகமாக மாறும். ஆகவே இந்த ஒரு அமைப்பை நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே முதன் முதலாக நம்முடைய பங்கிலே நாம் நிறைவேற்றுகின்றோம். நீங்கள் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் உங்களுடைய அருகாமையில் இருக்கின்ற புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும். விவேகானந்தர் மிக அருமையாக சொல்லுவார், ஒரு நூலகம் திறக்கப்படும் ஊரில் ஒரு சிறைச்சாலை மூடப்படும் என்று சொல்லுவார். அதுபோன்று இந்த நூலகங்களால் நாம் வளமை பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும், பிற பங்குகளுக்கு எடுத்துக்காட்டான பங்காக நாம் சிறக்க வேண்டும் என்பதற்கு இணங்க ஆயர் அவர்களை இந்த நூலகத்தை திறந்து வைக்க அன்போடு அழைக்கின்றேன். பிஷப் கேட்குறாங்க, புக்கை எடுத்து கொண்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. புக்கை எடுத்து கொண்டு போகக்கூடாது, நீங்கள் வாசித்து விட்டு அங்கே வைக்க வேண்டும். புத்தகத்தை எடுத்து செல்ல மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். எடுத்து சென்றாலும் கவலை இல்லை, வாங்கி வைக்கலாம். ஆனால் எடுத்து செல்பவர்கள் வீட்டிலிருந்தாவது வாசிக்க வேண்டும். இரண்டாவதாக, ஏழை நோயாளிகள் மருத்துவ உதவி திட்டம். தங்களுடைய மருத்துவ செலவை எதிர்கொள்ள முடியாத நம்முடைய பங்கை சார்ந்த ஏழை உறவுகளுக்கு அவர்கள் மனு செய்தால் பங்கு மேய்ப்பு பணி பேரவையில் விவாதித்து உதவிக்கரம் நீட்டப்படும். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே நாம் அந்த திட்டத்தில் தற்பொழுது வைத்திருக்கின்றோம். ஆயர் அவர்கள் இப்பொழுது அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க வருகின்ற காலங்களில் ஏழை நோயாளிகள் யாரேனும் இருந்தால், மருத்துவ செலவிற்கு கஷ்டப்படுகிறவர்கள் இருந்தால் அவர்கள் பங்கு பேரவைக்கு மனு செய்யலாம். எங்களால் இயன்ற சிறு உதவி அவர்களுக்கு செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் மகிழ்வோடு. ஆயர் அவர்களை அன்போடு அதை திறந்து வைக்க அழைக்கின்றேன். மூன்றாவதாக கடல் நாயகன் விருது இறைவனடி சேர்ந்த திரு சேஸ் அலெக்சாண்டர் நினைவாக அவருடைய குடும்பத்தினர் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய பங்கிலிருந்து முதிர் வயதிலே யாரெல்லாம் அன்றாடம் தொழிலுக்கு செல்லுகின்றார்களோ அவர்களில் ஒரு மீனவருக்கு ரூபாய் 5000 மற்றும் நினைவு கோப்பை வழங்க ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் 60,000 ரூபாய் வைப்பு நிதியிலே வைப்பதற்காக தந்திருக்கின்றார்கள். அதிலிருந்து வருகின்ற வட்டியை வைத்து ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய பங்கில் முதிர்ந்த வயதில் தொழிலுக்கு சென்று கொண்டிருக்கின்ற அந்த மீனவருக்கு இந்த ஊக்கத்தொகையானது வழங்கப்படும். உழைப்பை நாம் கௌரவிப்பதற்காக இந்த ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றோம். நம்முடைய பங்கை சார்ந்த திரு இருதயராஜ் அவர்கள் 79 வயதிலும் தற்பொழுது தொழிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றார். அவரை அன்போடு நான் மேடைக்கு அழைக்கின்றேன். கடல் நாயகன்.